ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் ஒரு No Contact பிரேக்கப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட பர்சன் உங்களை நினச்சிட்ருக்காங்களா, உங்களை தான் நினச்சிட்ருக்காங்களா அப்படிங்கிறத தான் நம்ம யூனிவர்ஸ் கிட்டே கேட்க போகிறோம். இந்த லவ் ரீடிங்கில் உங்களை பிரிஞ்சு இருக்கிற உங்களோட பர்சன், உங்களோட எக்ஸ் உங்கள் நினைவாக தான் இருக்காங்களா அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். நமக்கு ஃபஸ்ட் கார்டு என்ன வந்திருக்குன்னு பார்த்தா Ephemeral கார்டு வந்திருக்கு. ஸோ இது ஒரு நிலையற்ற தன்மையை குறிக்கிற ஒரு கார்டாக தான் வந்திருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடியே ஒரு கார்டு ஜம்ப் ஆகியிருந்தது. அந்த கார்டு பார்த்தோம்னா Distance. ஓகே, கண்டிப்பாக நீங்கள் வந்து இப்போ ஒரு டிஸ்டன்ஸில் தான் இருக்கீங்க. உங்கள் ரிலேஷன்ஷிப் வந்து டிஸ்கனெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத இந்த கார்டு சொல்லுது. ஸோ நீங்கள் வந்து இப்போ ஒரு சோல் சர்ச்சிங் மூமெண்ட்டில் தான் இருக்கீங்க அப்படிங்கிறதையும் இந்த ரீடிங் சொல்ல போகுது. பார்ப்போம் இன்னும் என்னெல்லாம் யூனிவர்ஸ் மெசேஜ் கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். அடுத்து அதை பற்றி டீட்டெயில்டாகவும் பேசுவோம். அடுத்து யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். Stay Vigilant, Stay Vigilant அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்துட்டு அலர்ட்டாக இருக்கணும் கொஞ்சம். அடுத்து ஸ்வீட் ஹோம். ஓகே, இப்போ புரிஞ்சிடுச்சு என்ன அப்படின்னா இந்த Distance கார்டு இருக்குது. அது வந்து கன்ஃபார்ம் பண்ணுது நீங்கள் உங்கள் லைஃப்லேயோ அல்லது உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்லேயோ டிஸ்கனெக்ட் மூமெண்ட்டில் இருக்கீங்க. ஃபிசிக்கலாகவோ எமோஷ்னலாகவோ உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு Distance வந்திருக்கு. அதை வச்சு ரொம்ப டீப்பாக நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருக்குங்க. அதே மாதிரி அந்த நபரும் உங்கள் பர்சனும் அதே மாதிரி தான் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேருமே இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை புரிஞ்சிக்க வேண்டிய கட்டமாக இது இருக்குது. அவங்க வந்து உங்களை இழக்க வேண்டாம், உங்களை மிஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு சோல் மாதிரி தான் தெரியுது இந்த Distance கார்டு சொல்கிறது. அடுத்து பார்த்தோம்னா Ephemeral கார்டுமே வந்துட்டு அடிக்கடி தாட்ஸ் மாறிக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியை தான் கொடுக்குது. ஸோ உங்களோட ஃபீலிங்ஸ் வந்து அவங்களோட உங்கள் பர்சனோட ஃபீலிங்ஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. உங்களுக்குமே அது தோணும், ஒரு ஸ்டெடியாக இல்லையே, ஸ்டெடி மைண்டடாக இல்லையே, அடிக்கடி சேஞ்ச் ஆகிக்கிட்டு இருக்காங்களே, ஒரு நாள் இப்படி பேசுகிறாங்க, ஒரு நாள் அப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குமே அது தோணிக்கிட்டு இருக்கும். ஸோ இந்த அவரோட உங்கள் பர்சனோட எனர்ஜி வந்து மாறிக்கிட்டே இருக்குது. இது வந்து ஒரு டெஸ்டிங் ஃபேஸ் மாதிரி இருக்குது. பர்மனெண்ட்டாக இருக்கிறதுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இந்த மாதிரியான உணர்வுகள் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு Ephemeral எனர்ஜி தான் இருக்குது. ஸோ இது வந்து ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே நம்ம போகிறோம் அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான எனர்ஜி மாறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதாவது அவங்க ஸ்டெடி ஆவாங்க, உங்கள் லவ்வை பார்த்து அவங்க ஸ்டெடி ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அடுத்து சோல் சர்ச்சிங் கார்டு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் இது வந்து உங்களுக்கு நீங்கள் என்னவா இருக்கணும், நீங்கள் உங்களுக்கு எது சரி எது தப்பு, உங்கள் மனசுக்கு என்ன தேவை அதை புரிஞ்சுக்கிற ஒரு விஷயம், ஒரு பாதையை நோக்கி நீங்கள் நடக்கிறீங்க, அந்த பாதையை நோக்கி போயிட்டுருக்கீங்க அப்படிங்கிறாங்க. லவ் ரிலேஷன்ஷிப் மட்டும் இல்லாமையும் லைஃப்லையும் உங்களுக்கு ஏதோ ஒரு பர்பஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது இந்த சோல் சர்ச்சிங் கார்டு மூலிமா தெரியுது. உங்களோட ஹையர் காலிங் வந்து இந்த உங்கள் சோல் வந்து இந்த ஹையர் காலிங்கை வந்து ரியலைஸ் பண்ணிகிட்ருக்கோம் இந்த டைமிங்கில் அப்படிங்கிறது தான் இந்த சோல் சர்ச்சிங் கார்டு சொல்கிற ஒரு விஷயமா இருக்குது. அடுத்து ஸ்டே விஜிலண்ட் வந்து என்ன சொல்லுதுன்னா, இந்த விஷயங்கள்லாம் நடக்கும்போது ஒரு சர்ஃபேஸ் லெவலில் இருக்கிற மாதிரி தெரியலாம். ஒரு விஷயத்துக்கு பின்னாடியே அடுத்தடுத்து பல விஷயங்கள் நடக்கலாம். அதனால் உங்களோட டவுட்ஸ், உங்கள் மனசுக்குள்ளே பல டவுட்ஸ் வரும். அவரோட மைண்டு மாறுறது, அவர் ஒரு நாள் இப்படியே ஒரு நாள் அப்படி இருக்கிறதுலாம் மாறுறதை வச்சு உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் வரலாம். அதெல்லாம் உண்மை மாதிரி இருக்கும். ஆனால் அவர் திரும்பி வந்தாலும் கூட நீங்கள் வந்து உண்மையிலேயே ஒரு லவ்வில் திரும்பி வராரா இல்லை பயத்தில் திரும்பி வராரா, என்ன விஷயம் அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு அதுவே கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ உங்கள் இன்ட்யூஷன் என்ன சொல்லுதோ அதை தான் இந்த இடத்துல நீங்கள் செய்யணும். அடுத்து ஸ்வீட் ஹோம். ஸ்வீட் ஹோம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் தேடுற நிம்மதி, பாசம், அந்த இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்துட்டு ஒரு அதெல்லாம் கிடைக்கிற மாதிரியான ஒரு ஸ்வீட் ஹோம் எனர்ஜி தான் உங்களுக்குள்ளே பில்ட் ஆகிக்கிட்டு இருக்குது. நீங்கள் எங்கே போனாலும் ஒரு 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 ஷைன் ஆகிட்டு இருக்கீங்க, ஒரு சோல்ஃபுல் லைட்டாக. ஸோ உங்களுக்கு உங்கள் பர்சன் திரும்ப வருவாங்கன்னா அவங்க வந்து உங்கள் மனசு ஒரு வீடாக நினச்சா மட்டும்தான் அவங்க உங்ககிட்ட திரும்பி வருவாங்க. மொத்தத்தில் உங்களை தேடி ஒன்று இந்த பர்சன் திரும்ப வருவாங்க. உங்களை வந்து அவங்க அவங்களோட சோல்மேட் அப்படின்ற எண்ணம், நீங்கள் தான் உங்களோட சோல்மேட் அப்படின்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்களை தேடி வருவாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நிச்சயமாக புதுசாக லவ்வபிளான ஒரு ஸ்வீட் சோல் உங்களை தேடி வர போகிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த கார்ட் சொல்கிற மெசேஜாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ தோன்ற அந்த தனிமையாக நீங்கள் இருக்கிறது, அந்த லோன்லினஸ், அப்புறம் டவுட், இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரியல் லவ் கிடைக்கிறதுக்கும் ஒரு இன்னர் பீஸை நீங்கள் ஃபீல் பண்ணுறதுக்குமான ஒரு டைமிங்காக இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதும் யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. உங்களை தேடி வர அந்த சோல், அவங்க வந்து நீங்களே உருவாக்குற அந்த ஸ்வீட் ஹோம், அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் பில்டுக்குள்ளே கண்டிப்பாக இருப்பாங்க அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. இந்த மெசேஜ் உங்களுக்கு, இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். இந்த ரீடிங் வந்து எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. யாருக்கெல்லாம் ரீசனேட் ஆகுதோ எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னாலும் என்னோட நம்ம கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அதே மாதிரி இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம Sunshine Tarot Reading சேனலை Subscribed பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த ரீடிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த ரீடிங்னு இல்லை, நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸ்க்குமே ரீடிங்கில் ஜெண்டருங்கிறது ஒரு விஷயமே இல்லை. அதே மாதிரி இது ஒரு timeless video. Gender is not a problem. அதை வந்து மைண்டில் நல்லா வச்சுக்கோங்க. நீங்கள் மேலாக இருந்தால் ஃபீமேலுக்கான ரீடிங்னு எடுங்க, ஃபீமேலாக இருந்தீங்கன்னா உங்கள் பர்சனுக்கான ரீடிங். ரெண்டு பேருக்குமே, ரெண்டு ஜெண்டருக்குமே இது பொருந்தும். ஸோ அந்த கன்ஃபியூஷன் உங்களுக்கு வேண்டாம். ஓகேங்களா? மறக்காமல் Subscribed பண்ணுங்கள் Sunshine Tarot Reading சேனலை. Okay, thank you.